பாஜக தெற்கு மாவட்டம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சிறுபான்மையினர் பாதுகாப்பாக வாழ முடியாது என்று திமுக தமிழகத்தில் பொய் பிரச்சாரம் செய்வது போல காஷ்மீரிலும் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர் காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பகுதியில் இந்துக்களை குறிவைத்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய பயங்கரவாத தாக்குதலை கண்டித்தும் இருபத்தி ஆறு பேர் பலியானதை கண்டித்து கோவை சுந்தராபுரம் பகுதியில் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக மாவட்ட தலைவர் சந்திரசேகர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக நிர்வாகி வசந்தராஜன் காஷ்மீரில் பிரதமர் நரேந்திர மோடி முன்னூற்று எழுபது ஆர்டிக்கலை ரத்து செய்ததில் காஷ்மீரின் பொருளாதாரத்தை உயர்த்தியுள்ளார் மேலும் இந்தியா மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து கோடிக்கணக்கான மக்கள் சுற்றுலாவுக்கு காஷ்மீர் வந்து செல்வதனால் காஷ்மீரில் பொருளாதாரம் அதிகரித்துள்ளது சிறுபான்மையினர் பாதுகாப்பாக வாழ முடியாது என்று திமுக தமிழகத்தில் பொய்ப் பிரச்சாரம் செய்வது போல காஷ்மீரிலும் பொய்ப் பிரச்சாரம் செய்து வருகின்றனர் காஷ்மீரில் சிறுபான்மையினர் நிம்மதியாக வாழ்ந்து வந்த நிலையில் பாகிஸ்தான் இதுபோல கொடுமையான சம்பவத்தை நிகழ்த்தியுள்ளது என குற்றம் சாட்டினார் பாகிஸ்தானியர்கள் கள்ளத்தனமாக விசா வாங்கிக் கொண்டு இந்தியாவில் வாழ்ந்து வருவதை கண்டித்தும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தேச விரோத செயலில் ஈடுபட்டு ஈடுபட்டு வரும் நபர்களை கண்டித்தும் இன்று நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார் இதில் விவசாய அணி மாநில துணைத் தலைவர் குமரேசன் ஊடக பிரிவு பிரேம் மாவட்ட பொது செயலாளர் ரகுநாதன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத பூமியாக இருந்தது தினந்தோறும் தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதைப் போல பாகிஸ்தானிலே வெடிகுண்டு தாக்குதலே இந்த தீவிரவாதிகளை காஷ்மீரில் பாகிஸ்தானுடைய ஆதரவான தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி கொண்டே இருந்தார்கள் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரானதற்கு பிறகு ஆர்டிகல் முந்நூற்றி எழுவதை ரத்து செய்து காஷ்மீர் ஒரு அமைதி பூமியாக காஷ்மீரை மீண்டும் ஒரு சொர்க்க பூமியாக புதுப்பித்திருந்தார் காஷ்மீரில் எந்த தொழிலும் இல்லாமல் தீவிரவாதிகள் கொடுக்கக்கூடிய பணத்தை வைத்து வாழ்வாதாரத்தை ஓட்டி கொண்டிருந்தவர்கள்லாம் இப்பொழுது சுற்றுலா பயணிகள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயணிகள் வருவதெல்லாம் அவங்க பொருளாதாரம் எல்லாம் வந்து மிகுந்த மகிழ்ச்சியாக இஸ்லாமியர்கள் மிகுந்த மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய பொருளாதாரமெல்லாம் உயர்ந்திருக்கிறது உலகத்துடைய மிக முக்கியமான ஒரு சுற்றுலா தலமாக காஷ்மீர் இருக்கிறது இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் காஷ்மீர் மக்கள் இந்த அளவுக்கு தமிழகத்தில் சொல்லி கொண்டிருக்கிற மாதிரி ஏதோ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையர்கள் ஆபத்து சிறுபான்மையர்கள் இயல்பாக வாழ முடியாது என்று தமிழகத்தில் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் பிரச்சாரம் செய்வதைப் போல காஷ்மீர்லேயும் பொய் பிரச்சாரம் இருந்தது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் சந்தோஷமாக இருக்க முடியாது சிறுபான்மையர்கள் அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி சிறுபான்மையர்களாம் ரொம்ப சந்தோஷமாக பொருளாதாரம் மூலம் உயர்ந்து பாரதிய ஜனதா கட்சியும் மோடி மீதும் பற்றோடு இந்திய நாட்டு மீதும் பற்றோடு எல்லாம் இருப்பதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத பாகிஸ்தான் தூண்டிவிட்டு இந்த மிகப்பெரிய கொடூரம் இதுவரை உலக நாட்டில் எங்கேயுமே நடைபெறாது ஒரு மதத்தை பார்த்து நீ இந்துவான்றது கேட்டு அடையாளப்படுத்தப்பட்டு கொடூரமாக இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டதை இந்திய வரலாறு மறுக்க முடியாது அது வந்து மிக துயரமான ஒரு சம்பவம் இதை கண்டித்து இன்றைக்கி நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி நடக்குது யாரையெல்லாம் கண்டித்து பாகிஸ்தானை கண்டித்து பாகிஸ்தானிலிருந்து கள்ளத்தனமாக இங்கே ஊடுருவி வந்து விசா வாங்கி இங்கே வந்து திரும்பி போகாமல் பாகிஸ்தானியர்கள் கள்ளத்தனமாக இங்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை கண்டித்து மூன்றாவதாக மிக முக்கியமாக இந்திய நாட்டு மக்களாக இந்திய நாட்டு பிரஜையாக இருந்து பாகிஸ்தான் மீது அக்கறை கொண்டு பாகிஸ்தான் மீது அன்பு காட்டி கொண்டு இருக்கக்கூடிய அந்த தேச விரோதிகளையும் கண்டித்து இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவுக்கு இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது அதில் ஒரு பகுதியாக இன்று இந்த சுந்தராபர்த்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த நூற்றி நாற்பது கோடி மக்களும் ஒன்றிணைந்து நரேந்திர மோடி அவர்கள் பின்னாலும் இந்திய நாட்டு பின்னாலும் ஒன்றிணைந்து வருங்காலத்தில் இதுக்கு தக்க பதிலடியாக உலக வரைபடத்திலிருந்து பாகிஸ்தான் ஒன்று நாடு மிக விரைவில் இல்லாமல் போகும் என்பதை காட்டுவதற்காக இன்றைக்கி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது